இது வந்து மக்களுடைய பார்வையில் எப்படி இருக்கும்? நீங்கள் 30,000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தீங்கிறத தாண்டி இங்கே வேலை வாய்ப்பு கொடுத்ததாகவோ, புதுசாக கம்பெனிகள் திறந்ததாகவோ, அந்த கம்பெனி மூலம் லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலை கிடைத்ததாகவோ ஏதாவது வரலாறு இருக்கா? அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இருக்கிற வேலை வாய்ப்பெல்லாம் அழிச்சிட்டு வரீங்க. உதாரணத்துக்கு பட்டாசு தொழிலில் பல்வேறு பிரச்சனைகள், உயிரை பணையம் வச்சு பட்டாசு தயாரிக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பல்வேறு தடைகளை கொடுத்து அந்த தொழில் மூலம் முடக்கம் ஏற்பட்டுட்டு இருக்கு. தென் மாவட்டங்களில் தாதுமலர் தொழிற்சாலையெல்லாம் மூடப்பட்டுருச்சு, ஸ்டெர்லைட் போன்ற ஆலைகள் மூடப்பட்டுட்டு, இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். இப்போ ஸ்பின்னிங் மில்லுலாம் தொழிலே அழிஞ்சு போச்சு. தமிழ்நாடு முழுவதும் நூற்பாலை என்று சொல்லக்கூடிய ஸ்பின்னிங் ஆலைகள்லாம் மூடப்பட்டுச்சு. அதுக்கெல்லாம் வரி கரண்ட் பில் ஏற்றம் அது இதுன்னு சொல்லி ஏற்கனவே தனியாரில் இருந்தால் லட்சக்கணக்கான மக்கள் வேலை வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்காகவோ இல்லை அவங்க வாழ்க்கையில் நம்ம ஏதாவது ஒரு ஒளியேற்றி வைக்கணுங்கிற மாதிரியோ இவங்க எதுவுமே செய்யலை.